கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனம். அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பலன் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஏன் ஆண்டவருடைய வார்த்தை இப்படி எழுதப்பட்டிருக்கு? நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற காரியத்துல ஒரு பலன் வரல, இப்ப உடனே நம்ம சோர்ந்து போயிடுவோம் இல்லையா? தேவனுடைய தாசன் சொல்லுகிறார், நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பேன், நான் கர்த்தருக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். முப்பத்தெட்டு வருஷம் ஒரு வியாதியினால பாதிக்கப்பட்டு ஆஹ் ஒரு மனுஷன் அந்த பெதஸ்தா குளத்தடியில காத்து கொண்டிருக்கிறான். அவனுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் ஒன்றுதான். தேவ தூதர்கள் வந்து குளத்தை கலக்கும் பொழுது முதல்ல போய் குளத்துல விழுந்து நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு ஆண்டும் அவனுக்கு அந்த வாய்ப்பு தவறி போயிட்டே இருக்கு. கடைசி வரைக்கும் அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. அவன் எதிர்பார்த்திருக்கிற அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா இயேசு அவனை தேடி வந்தார். எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு அதிசயம் நடந்தது. இயேசு சொன்னார், நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு புறப்பட்டு போ, உன்னை நான் குணமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அவனோடு கூட பேசுகிறார். அதே மாதிரிதான் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அந்த காரியத்துல ஒருவேளை பலன் வரவில்லை என்று சொன்னால் கூட நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும். ஏன் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேற இடத்துல இருந்து ஒரு உதவி ஒத்தாசை ஆண்டவர் அனுப்புவார். அந்த முப்பத்தெட்டு வருஷம் அந்த வியாதி உள்ள அந்த மனுஷன் அந்த பெதஸ்தா குளத்தையே நம்பி காத்துக்கிட்டு இருந்த அவனுக்கு அந்த குளத்திலிருந்து அற்புதம் நடக்கல, அந்த குளத்திலிருந்து சுகம் கிடைக்கல. ஆனால் இயேசு வந்து அவனை தொட்டு குணமாக்கிட்டார். வேற இடத்துல இருந்து அவனுக்கு ஒரு சுகம் வந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க எதிர்பார்த்திருக்கிற அந்த காரியத்துல ஒரு அதிசயம், ஒரு அற்புதம், ஒரு மாறுதல், ஒரு விடுதலை, ஒரு ரட்சிப்பு வரலன்னா கூட ஆண்டவர் உங்களுக்கு வேற ஒரு வழி ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார். நீங்க சோர்ந்து போகவே சோர்ந்து போகாதீங்க. என்ன இது நடக்கலையே, இவ்வளவு நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே, இந்த காரியம் இன்னும் கைக்கூடி வரலையே, இன்னும் இந்த திருமண காரியம் கைக்கூடி வரல, என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல, என்னுடைய வருமானம் பிசினஸ் எல்லாம் ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உனக்குன்னு நான் வச்சிருக்கிறது நிச்சயமா உனக்கு வரும். அது நீ எதிர்பார்க்கிற அந்த ரூட்ல என்னன்னா கூட வேற ஒரு வழியில இருந்து நான் அதை செய்து முடிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படிக்கு விரும்புகிறார். அதனாலதான் பக்தன் சொல்லுகிறார், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன். நான் ஒரு நாளும் துக்கமா இருக்க போறதில்ல, ஒரு நாளும் நான் சோர்வா இருக்க போறதில்ல, நான் கவலையோடு இருக்க போறதில்லை. நான் எப்பொழுதும் கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்ந்து கொண்டே இருப்பேன். ஏன் என்று சொன்னால் ஒரு வழி அடைத்தாலும் ஆயிரம் வழி ஆண்டவர் எனக்காக திறந்து கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்று ஒரு விசுவாசத்தினால பக்தன் இப்படி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதே விசுவாசம் இன்றைக்கு உங்களுக்குள்ளும் வருவதாக.